இப்போ வந்து பெண் அழைப்பு தாங்க நடக்க போகுது. நம்ம வினிசா பொண்ணு சூப்பராக ரெடி ஆகிட்டா. போகிறதுக்கு முன்னாடி தாய்மாமன் வந்து மாலை போட்டு விடுவாங்க. மாலை மட்டும் போடுறது இல்லைங்க, எங்கள் இதில் வந்து மெட்டி வந்து மாமாவே போட்டு விட்டுருவாங்க. தாய் மாமாவே காலுக்கு மெட்டி போட்டு விட்டுருவாங்க. எங்கள் தம்பி தான் வந்து போட்டு விட்டான். பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மெட்டிலாம் போட்டதுக்கப்புறம் எல்லாம் நம்ம சாமி ரூமில் நின்று எல்லாருமா சாமி கும்பிட்டுக்கிட்டோம். கும்பிட்டுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கினா பெரியவங்க கிட்டலாம். எந்த ஒரு சின்ன ஒரு கஷ்டமும் தெரியாமல் வீட்டில் வந்து ஜாலியாக இருந்துக்கிட்டு வீட்லேயே வந்து எல்லாரையும் கலகலன்னு சிரிப்பு காட்டிகிட்டு இருந்த எங்கள் குட்டி தேவதை இன்றைக்கி வந்து அடுத்த வீட்டுக்கு போக போகிறா. இன்றைக்கி வந்து ஒரு குடும்பத்தையே தாங்கக்கூடிய ஒரு பெரிய மனுஷியாக அவளை நாங்கள் வெளியில் அனுப்பி வைக்க போகிறோம். அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எதுவுமே அழுகாமல் பேசாமல் தான் போய் வண்டியில் ஏறினா. ஆனால் என்ன நினச்சான்னு தெரியல, உடனே திரும்பி ஒடியாந்து எங்கள் அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அழுதா. பார்க்குறவங்க எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டோம். இந்த நிலைமை எனக்கு மட்டும் இல்லைங்க, பெண்ணை பெற்ற எல்லாருக்குமே இந்த அனுபவம் கட்டாயம் இருக்கும்.